ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஸோ நேற்று இப்போ 2 நாளாக பிக் பாஸ் நல்லா ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த பிக் பாஸில் என்ன நடந்துச்சுன்னா, நம்ம Vinoth அண்ணா வந்து ஒரு நைட்டில் வந்து ஒரு கவுண்டர் கொடுத்துருப்பாரு.
இப்போ நீங்க பேசி முடிச்சிங்க இல்லையா? இப்போ அவர் என்னவோ அவர் சொல்லட்டும், கேட்டு முடிச்சோம். இப்போ அவரோட நான் கேட்டு முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இல்லாட்டி அவர் வந்து வீக் டேஸ்ல உட்காந்து விஜய் சேதுபதி பேச விட மாட்டேங்கிறான், என் மேல கம்ப்ளைண்ட் வைக்கிறாப்புல.
இவங்களாம் எதுக்கு ஹோஸ்ட்டாக போடுறாங்க, நம்ம பேசவே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட்ரி கொடுத்துருப்பாரு. அந்த கமெண்ட்ரிக்கு நேற்று விஜேஎஸ் வந்து Vinoth ஐ வச்சு செஞ்சிருப்பாரு, கலாய் கலாயும் கலாய்ச்சிருப்பாரு. அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
அதனால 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 இனிமே வந்து Vinoth எப்போ முடிக்கிறாரோ அது வரைக்கும் நம்ம கேட்கறோம். அதுக்கப்புறம் தான் பேசுறதா வேணாமான்னு Vinoth கேட்டுட்டு பேசுவோம் நம்ம.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோ பார்த்ததில் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம சாண்ட்ரா கிட்ட விஜய் சேதுபதி பேசிட்டு இருக்கப்போ Vinoth நடுவில் பேச வருவார். அப்போ வந்துட்டு இந்த மாதிரி Vinoth ஐ பேச விடலாம், இல்லாட்டி நம்ம வந்து நைட்டு பேச விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்னு சொல்லி விஜயஸ் சொல்லியிருப்பார்.
நீங்க சொல்லுங்க Vinoth. எஃப்ஜே உங்களுக்கு ஓகே தானே?
என்ன
நீங்க தானே உட்காந்து பேசுனீங்க. கமருதீன் விஜய் சேதுபதி பேச விட மாட்டேங்கிறார், நீங்க தானே பேசிட்டு இருந்தீங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பேச விட மாட்டாரு நான் சொல்லியேண்ணா?
நீங்க சொல்ல கரெக்ட். அவர் ஹோஸ்ட் அவர் பேசுறேன்னு Vinoth சொன்னாப்ல.
ஒரு ஓட்ஸ் பேச இல்ல நானும் ஒரு அவர் ஓட்ஸ் அவர் சாரி ஓஸ்ட் அவர்கிட்ட எதிர்க்க.
இல்ல,
Vinoth அண்ணாக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறவங்களா தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு Vinothன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். யார் இந்த வீக் பிக் பாஸில் எலிமினேட் ஆக போகிறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுதான் மறக்காமல் அதையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. பை பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
எப்பயுமே தெரிஞ்சுக்கோங்க, நீங்க என்னுடைய கண்டெஸ்டன்ட். நீங்க என்னை பத்தி நீங்க என்ன சொன்னாலும் நான் உங்க மேல கோவமே பட மாட்டேன்.